அடுத்தது நான் என்ன பண்ணணும்? இன்னும் பெட்டரா பண்ணணும். ஓகேயா? சரி, இப்போ நான் சக்சஸ் ஆனேன், நான் அப்ரிஷியேட் பண்ணேன். அடுத்து என்ன ஆயிட்டேன்? ஃபெயில் ஆயிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணணும்? என்னை நானே அப்ரிஷியேட் தான் பாராட்டணும். இப்போ பாராட்டலாமா? கை நீட்டுங்க. Again Nithya, good try. Nithya, very good. Nithya, do better next time. Nithya, do better next time. Nithya, do better next time. That's all. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகே, காம்படிஷனாக இருக்கட்டும், ஸ்டடியாக இருக்கட்டும், என்ன ரிசல்ட் வந்தாலும் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா லேர்ன் பண்ண போகிறோம் இல்லையா? இன்னும் பெட்டராக ஆகிறதுக்காக லேர்ன் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, இந்த வேர்டிங்ஸ், இது சாதாரண வேர்டிங்ஸ் கிடையாது. இந்த வேர்டிங்ஸ் தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? Positive affirmation. நம்ம நல்ல பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொடுக்கும்போது நம்ம மைண்ட் என்ன ஆயிடுது? ரொம்ப பூஸ்டப் ஆயிடுது, ஸ்ட்ரென்தன் ஆயிடுது. அடுத்த லெவலுக்கு போறதுக்கு அது என்ன ஆயிடுது? ரெடி ஆயிடுது இல்லையா? ஏன்னா நம்ம பாசிட்டிவா சொல்லியிருக்கோம் இல்லையா? சக்சஸ்னாலும் பாசிட்டிவ், ஃபெயிலியர்னாலும் பாசிட்டிவ். சரி, இது சொல்ல சொல்ல எது ஸ்ட்ரென்த் ஆயிடுது? பாடியா மைண்டா? கரெக்டா சொல்லுங்க, பாடியா மைண்டா? மைண்டு தானா? பாடியா மைண்டா? சரி, யாரும் மைண்ட் தான் சொல்றீங்க? கை தூக்குங்க. வெரி குட், கை தட்டுங்க, கை தட்டு. சூப்பர் சூப்பர், எல்லாரும் பாஸ். சரி, இப்ப கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்போ பாடி ஸ்ட்ரென்தனா இருக்கணும் இல்லையா? பாடி ஸ்ட்ரென்தனா இருக்கணும்னா என்ன செய்யணும்? நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கணுமா? சரி, அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கணும். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா விளையாடணும். அப்புறம் நல்லா விளையாண்டுட்டு நல்லா சாப்பிடணும். அப்பனா பாடி என்ன ஆயிரும்? ஸ்ட்ரென்த் ஆயிருமா? வெரி குட், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகணும் இல்லையா? அப்போ மைண்டுனா எங்க இருக்கு? மைண்டுனா தமிழ்ல என்னது? மூளையா? மூளைனா நான் பிரெயின் படிச்சிருக்கேன். மைண்டுனா தமிழ்ல என்ன? மூளைனா பிரெயின்.
மனசு. Very good. அறிவுனா இன்டலெக்ட். ஓகே, மைண்டுக்கு தமிழ் என்னது? மனசு. நம்ம மனசு இப்போ பவர்ஃபுல் ஆகணும்னா அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா மெடிடேஷன். என்ன பண்ணணும்? மெடிடேஷன். சரி, இப்போ நமக்கு பாடியை பத்தி தெரியும் இல்லையா? இப்போ நான் மைண்டை பத்தி உங்களுக்கு கொஞ்சமா சொல்லி கொடுக்குறேன் இன்னைக்கு, சரியா? சரி, மைண்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம பாடி என்னன்னு தெரிஞ்சுப்போமா? நம்ம body is made up of 5 elements. நம்ம உடல் வந்து 5 தத்துவங்களால் ஆக்கப்பட்டிருக்கு, தெரியுமா? என்னென்ன தத்துவம்? நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இன்னொரு தடவை சொல்லுவோம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. என்ன அழகா சொல்றீங்க, சூப்பர். கை தட்டுவோம். சரி, இப்ப இந்த 5 தத்துவங்களால உடலா இருக்கு இல்லையா? இந்த உடல்ல ஒரு எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜியை தான் என்ன சொல்றோம்னா உயிர்னு சொல்றோம். அந்த எனர்ஜி பேர் என்ன? உயிர். உயிர் இந்த உடல்ல எங்க இருக்கு சார் தெரிஞ்சுக்கிறீங்களா? 2 புருவ மத்தியில கை வைங்க, மத்தியில. இங்கதான் நம்ம உயிர் சக்தி இருக்கு. எங்க இருக்கு? இங்கதான் நம்ம உயிர் சக்தி இருக்கு. இந்த உயிர் சக்திக்குள்ளதான் என்ன இருக்குன்னா மனசுங்கிற சக்தி இருக்கு. என்ன இருக்கு? மனசுங்கிற சக்தி இருக்கு. புத்திங்கிற சக்தி எங்க இருக்கு? உயிருக்குள்ள இருக்கு. சரியா? அந்த உயிரை தான் ஆன்மீக ரீதியில ஆத்மான்னு சொல்றோம். சரியா? அப்ப நம்ம உடலை இயக்கக்கூடிய ஆத்ம சக்தி எங்க இருக்கு? 2 புருவ மத்தியில இருக்கு. எப்படி இருக்குன்னா, வானத்துல சின்ன நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த சின்ன நட்சத்திரம் போல இந்த உயிர் சக்தி இங்க இருக்கு. இதனாலதான் பாருங்க, நம்ம பொட்டு எங்க வச்சிருக்கோம்? இங்க வச்சிருக்கோமா? திருநீர் எங்க பூசுறோம்? குங்குமம் எங்க வைக்கிறோம்? விபூதி எங்க பூசுறோம்? இந்த சக்திக்கு நாம எதுக்காக திலகம் வைக்கிறோம்னா மரியாதை கொடுக்கிறோம். இப்ப இந்த உயிர் சக்தி இருக்க போய் தானே இந்த வாய் இவ்வளவு பேசுது. இந்த சக்தி இல்லைன்னா பார்க்க முடியுமா? கேட்க முடியுமா? இப்ப இந்த சக்தி இருக்க போய் தான் பார்க்க முடியுது, பேச முடியுது, கேட்க முடியுது, கையால காரியம் செய்ய முடியுது இல்லையா? அப்ப அந்த உயிர் சக்திக்குள்ளதான் மனசுங்கிறது இருக்கு. அப்ப அந்த மனசு என்ன எதிர்பார்க்குதுன்னா எப்போதுமே பாசிட்டிவா நினைக்குது சொல்லுது. நான் நல்லா படிச்சிருவேன், நான் நல்லா சாதிச்சிருவேன், நான் நல்லா எழுதிருவேன், நான் நல்லா நிறைய மார்க் எடுத்து பாஸ் ஆயிருவேன் அப்படின்னு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொடுக்க கொடுக்க எது பூஸ்டப் ஆயிடுது?
Soul, mind energy boost up ஆயிடும். ஓகேயா? இவ்வளவுதான் மெடிடேஷன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஓகேயா? சரி, இப்போ இந்த பாடி வந்து 5 எலமெண்ட்ஸ் ஆனதுன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ அடுத்து முக்கியமானது நம்ம சோல் இருக்கு இல்லையா, ஆத்மா. இதுக்குள்ள 7 வேல்யூஸ் இருக்கு. எத்தனை வேல்யூஸ்? 7 வேல்யூஸ். அப்படின்னா தமிழ்ல என்ன? 7 வேல்யூஸ்னா என்ன? வர்ச்சூஸ்னா என்ன? குணங்கள். வேல்யூஸ்னா என்ன? குணங்கள். 7 குணங்கள் இருக்கு. இந்த 7 குணங்களை நீங்க லைஃப்ல அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேரக்டர் என்ன ஆகும்னா டெவலப் ஆயிடும். ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்டபிள் சக்சஸ்ஃபுல் லைஃப் வாழலாம். எப்போ? அந்த 7 வேல்யூஸ வெளிக்கொண்டு வரும்போது. இப்ப நான் ஒரு தடவை சொல்வேன், நல்லா கவனிங்க. ஒரே ஒரு தடவை சொல்வேன், அப்சர்வ் பண்ணி யாராவது முன்னாடி வந்து அந்த 7 குணங்களை சொல்லணும். சொல்லலாமா? ஓகேயா? இங்கிலீஷ்ல சொல்லவா? Very good. சரி, first value knowledge. Okay, second value purity, third peace. Knowledge, purity, peace, love, happiness, bliss. Love, happiness, bliss, power, power, power. வாங்க, யார் சொல்றீங்க? 7 வேல்யூஸ் கரெக்டா சொல்லணும். என்ன டேலண்ட் பர்சன் தானே? வாங்க, நான் ஒரே தடவை சொல்லவா? நான் ஒரு தடவை சொல்றேன். Knowledge, purity, peace, love, happiness, bliss, power. வாங்க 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 வாங்க, come on come on come on.
என் பேர் Hashmita Sri. First knowledge, second purity, third peace, fourth love, fifth bliss, sixth happiness, seventh power.
ஃபர்ஸ்ட் நாலேஜ், அப்புறம் பீஸ், அப்புறம் பியூரிட்டி, பிளிஸ், அப்புறம் happiness, love, power.
Super. So இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? இந்த ஏஜ்ல நிறைய நாலேஜ் கேதர் பண்றோம் இல்லையா? ஸோ இந்த நாலேஜினுடைய அடிப்படையில பாக்கி 6 வேல்யூஸ் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த சைல்டு டேஸ்ல நம்ம எல்லாரோடையும் இந்த வேல்யூஸை ஷேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணிடலாம்? கேரக்டரை பெஸ்டா கொண்டு வந்துடலாம். ஓகேயா? சரி, இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை நம்ம டெய்லி நமக்குள்ள கொடுத்தா போதும். சரியா? இதுல நான் சிம்பிளா ஒரு 3 பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லி கொடுக்குறேன். ஓகேயா? இத நீங்க டெய்லி வீட்ல காலையில எழுந்தவுடனே பண்ணுங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் இங்க நீங்க கிளாஸ்க்கு வருவீங்கல்ல, அப்போ நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லலாமா? ஒண்ணு காலையில டெய்லி வீட்ல எந்திரிச்சோன்னு சொல்லணும், இன்னொன்னு எப்ப நம்ம டான்ஸ் கிளாஸ்க்கு வரோமோ அப்ப சொல்லணும். இப்படி நாம பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொடுக்கும்போது நம்முடைய பாசிட்டிவ் அஃபர்மேஷனை இந்த நேச்சர், இயற்கை இருக்கு இல்லையா, இயற்கையும் இந்த வைப்ரேஷனை ரிசீவ் பண்ணுவோம். காட் இருக்காரு இல்லையா, நம்ம காடை யார நினைச்சாலும் சரி, பிள்ளையார நினைச்சாலும் சரி, அம்மனை நினைச்சாலும் சரி, யார நினைச்சாலும் அந்த காடும் இந்த நேர்மறையான எண்ணங்கள் இருக்கு இல்லையா, பாசிட்டிவ் தாட், இதுக்கு நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எனர்ஜி கொடுப்பாங்க. யாரெல்லாம் எனர்ஜி கொடுப்பாங்க? காட், ரெண்டாவது நேச்சர். அந்த எனர்ஜி கிடைச்சாலே நமக்கு என்ன ஆயிரும்? சக்சஸ்ஃபுல் லைஃப் வந்துரும். இப்ப சொல்லி கொடுக்கறது சொல்லலாமா? ஓகே, கை வைங்க. இப்ப நான் சொல்றத 3 தடவை சொல்லணும், சரியா? I am a powerful soul. I am a powerful soul. I am a powerful soul. அடுத்து I am a happy soul. I am a happy soul. I am a happy soul. I am a blessed soul. I am a blessed soul. I am a blessed soul. Simple and ஈஸியா இருக்கா? ஓகே. இந்த அஃபர்மேஷன் மட்டும் டெய்லி நீங்க என்ன பண்ணலாம், எப்ப வேணாலும் சொல்லலாம். சொல்லும் போது நமக்கு என்ன ஆயிரும்? ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி காட் கிட்ட இருந்து கிடைக்கும், அடுத்து நேச்சர்கிட்ட இருந்து கிடைச்சிடும். ஓகேயா? யாராவது ஒருத்தர் வந்து முன்னாடி செய்யுங்க.
இப்ப செஞ்சோம் இல்லையா, அதை வந்து powerful soul, happy soul, I am a happy soul, I am a blessed soul. வாங்க முன்னாடி யாராவது வந்து என்னை விட அழகா செஞ்சு காட்டுங்க. நீங்க செஞ்சா இன்னும் அழகா இருக்கும். என்ன 7 வேல்யூஸ்க்கு எல்லாரும் வந்தீங்க? இல்ல இல்ல, நீங்க வராதவங்க வாங்க, வராதவங்க. ஓகே குட், வராதவங்க வாங்க. வெரி குட், வெரி குட், வாங்க வாங்க.
I am a powerful soul. I am a happy soul. I am a blessed soul.
மறக்காதல இது. ஓகேயா? சரி, இது இந்த சைல்ட் டேக்கு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப அடுத்து விளையாடலாமா? ஒரே ஸ்பீச் கேட்டு போர் அடிச்சுதா? என்னப்பா உண்மையை சொல்லிட்டீங்க? இப்படி உண்மையை சொல்லக்கூடாது. கொஞ்சமா யூஸ்ஃபுல்லா இருந்ததா? அப்ளை பண்ற மாதிரி இருந்ததா? சரி, என்னென்ன ஆக்ஷன் பண்ணோம்? ஸ்பீச்சை மறந்தாலும் பரவாயில்ல, ஆக்ஷன் ஞாபகம் வச்சுக்கணும். சக்சஸ் ஆர் ஃபெயிலியர் எதுனாலும் என்ன சொல்லணும்? Good try, very good, do better next time. ஞாபகம் இருக்கும்ல? அடுத்து வேற என்ன ஆக்ஷன்? வேற action. I am a powerful soul, I am a happy soul, I am a blessed soul. Sister மறக்க மாட்டீங்களா? சிஸ்டர் சொல்லி கொடுத்தா மறக்க மாட்டீங்களா? அப்ப அடுத்து நான் எப்பயாவது வந்தா கேட்பேன், அப்ப சொல்வீங்களா? Very good, super. இப்போ நம்ம விளையாடலாமா? ஓகே. சரி, இப்போ டீச்சர் வந்து சில பேரை சொல்லுவாங்க. ஸோ நம்ம இதே வேல்யூஸை வச்சு தான் ஒரு பால் கேம் விளையாட போறோம். Okay, ball game. So second ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரை இந்த பால் கேம் விளையாடுவாங்க. அவங்க விளையாண்டதுக்கு அப்புறம் மற்ற எல்லாருமே சேர்ந்து விளையாடலாம். ஓகே, வேற விளையாட்டு விளையாடலாம். ஸோ இந்த